ஒருவர் ஈமானின் முழுமையை அடைய மாட்டார் எதுவரைக்கும் என்றால், எனக்கு விரும்புகின்ற ஒன்றை தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை ஈமானின் முழுமையை அவர் அடைந்து கொள்ள மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி. எங்கள இஸ்லாம் எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்தி இருக்கிறது, பேச்சில இல்லாம என் நடத்தையில் இஸ்லாம் தாக்கம் செலுத்தி இருக்கிறது என்கிறத அளந்து பார்ப்பதற்கான ஒரு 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 ஹதீஸ் தான் இது. எனக்கு விரும்புறத அடுத்தாக்களுக்கு நான் விரும்பணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வாராரு, ஒரு இளைஞன் வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு வந்துட்டு விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி தரணுமேங்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்றால், அத்துஹிப்புஹு லி உம்மிக், உங்களுடைய தாயோடு வேறு ஒருவர் இவ்வாறு நடந்து கொள்வதை நீங்கள் விரும்புவீர்களா என்று கேட்கிறாரு. இல்லை யா ரசூலல்லாஹ். உங்களுடைய சகோதரியோடு இவ்வாறு நடந்து கொள்வதை நீங்கள் விரும்புவீர்களா என்று கேட்கிறாங்க. இல்லை யா ரசூலல்லாஹ். உங்களுடைய அப்படி ஒவ்வொன்றை கேட்டு உறவு முறைகளை சொல்லி வருகிற நேரத்தில் கடைசியாக அவருக்கு புரிகிறது இது பெரிய ஒரு தவறு என்று. அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய கையை அந்த சஹாபியின் இளைஞனின் நெஞ்சிலே வைத்து சொல்கிறார்கள், அல்லாஹும்ம தஹிர் கல்பஹு, இறைவா இவரின் கல்பை உள்ளத்தை தூய்மைப்படுத்துவாயாக, வக்ஃபிர் தன்பஹு, இவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இவருடைய கற்பை பாதுகாப்பாயாக என்று அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்டு வாராங்க. அந்த இளைஞனை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்ல, கிட்ட வாங்கங்கிறாங்க, நெருங்கி வாங்கங்கிறாங்க. கேள்வி பாரதூரமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட வாங்க அப்படிங்கிறாங்க. வந்ததுக்கு பிறகு எனக்கு விரும்புகின்ற ஒன்றை அடுத்தவருக்கு விரும்பாதவரை ஈமானின் முழுமையை அடைய முடியாது. அதுக்கு ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வி, நீங்க செய்யற அதே வேலையை உங்கள் தாய், உங்கள் சகோதரி உங்கள் வீட்டில் நடந்தால் உங்கள் மனோநிலை என்ன, அதுவே இன்னொருவரின் மனோநிலை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியப்படுத்துறாங்க. எனவே நாங்கள் வாகனம் கொள்வனவு செய்கிற பொழுது, விற்பனை செய்கிற பொழுது, வியாபாரம் செய்கிற பொழுது, வாங்குகின்ற பொழுது, ஒரு பேச்சை பேசுகிற பொழுது, ஏசுகிற பொழுது, பாராட்டுக்களை வாங்குகின்ற பொழுது, எங்களுடைய ஈமான். இப்ப இப்ப ஒருத்தர் வந்துட்டு நல்ல ஒரு ஆலிம் அழகா பயான் பண்றாரு, அவரை பேச்சுக்கு ஒரு தாக்கம் உண்டு, சமூகத்துல நல்ல ஒரு நிலையில வாராருண்டா, முதலாவது அடுத்த உலமாக்கள் சந்தோஷப்படும், அல்ஹம்துலில்லாஹ் எங்கட பணி குறைஞ்சிருக்குது.
எங்கட பணி குறைஞ்சிருக்குது, அல்லாஹ் அவருக்கு அருள் செய்ய வேண்டும், எனக்கு கிடைச்சது அவருக்கும் கிடைக்கணும். ஒரு பிசினஸ்ல ஒருத்தர் உயர்ந்துட்டு போறாரு என்ற மனம் எந்த கூச்சமும் இன்றி எந்த உறுத்தலுமின்றி அவரின் உயர்வை கண்டு அல்ஹம்துலில்லா என் சகோதரன் என்ற மனோநிலை இருந்தால் அல்ஹம்துலில்லா ஈமானின் சுவையை நான் உணர்ந்திருக்கிறேன் என்பதற்கான அடையாளம். ஆனா இது முஸ்லிம்களில் தொண்ணூற்றுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் இந்த மனோநிலையில் வாழ்கிறார்களா என்றால் ஒரு கேள்வி அடையாளமாகவே இருக்குது. உண்மையா இல்லையா? ஏதோ ஒரு மூலையில் ஒரு உறுத்தலாக இருக்கிறது. ஏதோ ஒரு கட்டத்தில் தூங்க ஒருவரின் எங்கோ ஒருவர் அவருடைய வளர்ச்சியை கண்டு எங்களால் சகித்து கொள்ளவே முடியாமல் இருக்கிறது. தனி மனிதர்கள், குடும்பங்கள், நிறுவனங்கள், பள்ளிவாயல்கள், எல்லோருடைய நிலைமையும். அப்ப இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் இஸ்லாத்தின் மொத்த புள்ளியும் சேருகிற இரண்டாவது ஹதீதாக இந்த ஹதீதை அடையாளப்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். அதாவது இந்த செய்தியில ஆஹ் இன்னொரு செய்தி வருது. அதாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை விட உயர்ந்தவர். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் ஃபிர்அவுன்ட்ட போய் தஅவத்தை கொடுங்கிற செய்தி வருது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வ அஹி ஹாரூன் ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானா, என்னுடைய சகோதரன் ஹாரூன் என்னை விட நாவன்மை மிக்கவர் யா அல்லாஹ், அவரை என்னோடு அனுப்பி வைப்பாயாக. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சந்திப்பு. உலக வரலாற்றில் மிக மோசமான பெரும் ஆட்சி செய்த ஒருவரை தஅவத்து கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு. நிச்சயமாக வரலாற்றில் அது பொன்னெழுத்துக்களால் பதியப்படும். தோல்வியோ வெற்றியோ என்பது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் நான் மாத்திரம் நிற்கக்கூடாது, அதற்கு மிக தகுதியானவர் நாவன்மை மிக்கவர் ஹாரூன், அவரும் இருக்க வேண்டும் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரும்பினார்கள். எனக்கு விரும்புகின்ற ஒன்றை அடுத்த ஆட்களுக்கு விரும்பினாலே பாதி இஸ்லாம் எங்களுக்குள்ள வந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளம். சகல்ல சாப்பிடக்க, டீ வைக்க, கல்யாண வீடுகள்ல, எல்லா நிலைமைகளிலும் இந்த மனோநிலையை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும்.